வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்முடைய ஓட்டிங் ரிசல்ட்ஸ் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, unofficial voting and official voting. So இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் ரிசல்ட்ல பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஒரு மாதிரி இருக்கு, அஃபிஷியல் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சந்தேகங்கள் இருக்கும். அது ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை போல அது கிட்டத்தட்ட ஈக்குவலைஸ் ஆயிடுது. அதுதான் நம்ம லாஸ்ட் வீக்கும் பார்த்தோம், இந்த வாரமும் அப்படிதான் இருக்கு கிட்டத்தட்ட. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்துடலாமா? அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல முதலிடத்துல ஜாக்குலின் தான் இருக்காங்க. 23.32%, 72,777 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ ஜாக்குலின் பொறுத்த வரைக்கும் விஷால் Anshita கீழே போயிட்டாரு. ஸோ விஷாலுக்கு இனிமேல் ஓட்டே விழாது அப்படிங்கிற மாதிரி தான், ஒரு டாப் 5ல வரமாட்டாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. Anshita லெவலுக்கு கூட அவர் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஜாக்குலின் நம்பர் 1 கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா டாப் 3க்கு அவங்க உகந்தவங்களாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கணிப்பு. அதுதான் நான் வந்து லாஸ்ட் மண்டே கூட சொல்லியிருக்கேன். Anshita 18.89%, 58,962 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ டாப் 5க்கு Anshita வருவாங்களா அப்படிங்கிறது வரும் வாரங்கள் தான் சொல்லணும். பட் இந்த வாரத்தோட ஓட்டை மட்டும் வச்சு சொல்ல முடியாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் விஷால் 13.99%, 43,656 ஓட்டு, மூணாவது இடம். ரயன் 8.91%, 27,820 ரயன். ஸோ இன்னைக்கு கேம் கொஞ்சம் நல்லா ஆடினாரு, பட் அவர் பக்கம் தவறுகளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்ட வேண்டியதா இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுவோம். மஞ்சரி 6.75%, 21,073 ஓட்டு. அஞ்சாவது இடம். சத்யா ஆறாவது இடம், 6.23%, 19,437 ஓட்டு. ரஞ்சித் 5.98% ஓட்டு, 18,674 ஓட்டு. சிவகுமார் 5.62%, 17,542 ஓட்டு, எட்டாவது இடம். ஒன்பதாவது இடம் ஆனந்தி 5.6%, 17,480 ஓட்டு. சாச்சனா 4.7%, 14,674 ஓட்டு. ஸோ சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார் இந்த 3 பேர்ல யாராவது 2 பேர் வெளியேற வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் கண்டிப்பா டபுள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா 18 பேர் உள்ள இருக்காங்க, 8வது வாரம். ஸோ ஏதாவது தெரிக்க விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கறத பார்க்கலாம் பொறுமையா. ஸோ ஜாக்குலின் அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் நம்பர் 1, அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் நம்பர் 1. அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். அஃபிஷியல் ஓட்டிங்ல 10வது இடத்துல சிவகுமார் இருக்காரு, 9வது இடத்துல ரஞ்சித், 8வது இடத்துல சத்யா, 7வது இடத்துல சாச்சனா, 6வது இடத்துல ஆனந்தி, 5வது இடம் Anshita, 4வது இடம் விஷால், 3வது இடம் ரயன், 2வது இடம் மஞ்சரி, முதல் இடத்துல ஜாக்குலின் இருக்காங்க. ஜாக்குலின் முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா வந்து கீழே இருக்காங்க அன்அஃபிஷியல் ஓட்டிங். அன்அஃபிஷியல்ல சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார் இருக்காங்க. இந்த 3 பேர்ல ஏதாவது 2 பேர் வெளியேற்றுவாங்க. அந்த 2 பேர் சாச்சனா விட்டு ஆனந்தியையும் சிவகுமாரை வெளியேற்றுவாரா விஜய் சேதுபதி அப்படின்னா கண்டிப்பா சாச்சனாவை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும் அப்படின்னா, ஓட்டு லீஸ்ட் ஓட்டு அப்படிங்கிறத விட அவங்க அந்த வெறுப்புணர்வை அதிகமா சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பா சாச்சனா வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. கெட்ட பேரோட வெளில போகாம நல்ல பேரோட வெளில போகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால சாச்சனா வெளியேறதான் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஓட்டிங் இதுக்கு மேல ஏறுமா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா மேலே ஏறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கு அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அடுத்ததாக ஆனந்தி நிறைய பேசுறாங்க. பட் அவங்க தேவைன்னு நினைச்சாங்கன்னா சிவகுமாரை வெளியேற்றிட்டு ஆனந்தியை ஹோல்ட் பண்ணுவாங்க. ஸோ சாச்சனா சிவகுமார் 2 பேரும் வெளியேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. சிவகுமார் வந்து கண்டென்ட்னு பெருசா கொடுக்கல. பட் இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் எதுவும் பெருசா எதுவும் நடக்கல. பட் ஒரு சுச்சுவேஷன்ல அவர் வந்து வேற மாதிரியான ஒரு சூழல்ல தான் இருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ சிவகுமார் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஒருவேளை மட்டும் வெளியேற்றிட்டு சாச்சனாவையும் ஆனந்தி இன்னும் ஒரு வாரம் வைக்க போறாங்களா? சிங்கிள் விஷயம் தான் வெறும் சிவகுமாரை மட்டும் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஆனந்தி வெளியேற்றுவதற்கான காரணங்கள் அப்படிங்கிறது எதுவும் பெருசா இல்லை. ஆனா ஓட்டிங் வந்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதனால ஆனந்தியும் வெளியேற்றலாம். சிங்கிள் எவிக்ஷன் அந்த 3 பேர்ல யாரோனா வெளியேற்றலாங்க. டபுள் எவிக்ஷன்னா சாச்சனா ஆனந்தியா அல்லது சாச்சனா சிவகுமாரா அல்லது ஆனந்தி சிவகுமாரா அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அல்லது ஆனந்தி சாச்சனாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டி போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கண்டிப்பா இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் பரவிட்டு இருக்கு. ஒரு வகையில பார்த்தா சாச்சனாவுடைய கேம் வந்து ரொம்ப வெறுப்பேத்துற மாதிரி இருக்கு. அவங்க கெட்ட பேர் வாங்க தான் போற, வார வாரம் கெட்ட பேர் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதனால கொஞ்சம் யோசிக்கணும் அவங்க அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சாச்சனாவுடைய வாய்ப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. அது வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகுது, உள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை தாண்டி இன்னைக்கு லைவ்ல பாத்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காங்க. இன்னைக்கும் அது தொடர்ந்து 3 வாரம் 3 நாளா இந்த பொம்மை டாஸ்க்ல 1,00,000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. 1,00,000 பேர் இப்ப கூட 73,000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. டாஸ்க் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் 73,000 பேர் பார்த்துருக்காங்கன்னா ஏதோ பயங்கர பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ராணவும் ரயனும் பயங்கரமான சண்டை, அடிச்சுக்காத குறை தான். 2 பேர் கெட்ட வார்த்தையில வேற பேசிக்கிட்டாங்கிறதான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களை பார்த்து ஜாக்குலினை பார்த்து கெட்ட வார்த்தை சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்தது. இதுல யாருக்கு யார் இவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுப்பாங்களா எல்லோ கார்டு கொடுப்பாங்களா முத்து குமரனார் பயமுறுத்திட்டு இருக்காரு. ஸோ அதுல பயந்து போய் உட்காந்துருக்காப்புல ராணவ், ஐயோ ரெட் கார்டு கொடுத்துருவாங்களா எனக்கு, இல்லையா நான் தான் மன்னிப்பு கேட்டேனே அப்படிங்கிறாரு. எதை கேட்டாலும் சரி நீங்க வந்து கண்டிப்பா ரெட் கார்டு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஆக்ரோஷமா இருக்காங்க. அப்படி இல்லைன்னா எல்லோ கார்டாவது கொடுத்து எச்சரிக்கணும், அப்பதான் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிலர் பேசிட்டு இருக்காங்க. அதுல இவரு ரயனுக்கு ஆதரவாக ஜாக்குலினும் சௌந்தர்யாவும் இறங்கி பயங்கரமா வாடா கேள்டா நீ எப்படா நீ சொல்லுவ நீ ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய கண்டென்ட்டா உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லோருக்குமே வந்து ஒரு வெறுப்புணர்வு அதிகமாயிடுச்சு. இதெல்லாம் 4வது வாரமே வர வேண்டிய கண்டென்ட்டுங்க. இப்பதான் 7-8 வாரம் ஆச்சு. ஆமா, 2 டபுள் 4 வீக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இனிமேலாவது ஆட்டம் சூடு பிடிக்குமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, இந்த டீம் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும். நல்லா ஒர்க் பண்ணா கண்டிப்பா வந்து எல்லாருமே இதை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்க வைக்கணும்னா கண்டிப்பா டீமோட பிளானும் முக்கியம். ஏன்னா என்ன டாஸ்க் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் அவங்க கேம் ஆடுறாங்க. அதே ஆட்கள் தானே எப்படி நீங்க மட்டும் நல்லா விளையாடுறாங்க, கேம் நல்லா இருக்குது ஆடுறாங்க, அவ்வளவுதானே. ஸோ ராஜாங்கம் டாஸ்க்கை விட இது வந்து தெறிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுவே 50-60,000 பேர் மேல பார்க்கல ஹாட் ஸ்டார்ல. இப்போ இது 1 லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. 1,10,000 பேர் நேத்து. இப்போ இன்னைக்கும் அந்த இந்த கேம் இன்னும் ஒரு 5 பேர் இருக்காங்கல்ல, இந்த டாஸ்க் ஆடும்போது திருப்பி 1 லட்சம் பேர் வந்துருவாங்க. ஸோ அதுதான் சொல்றேன், நீங்க இறங்கி ஆடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் காத்துட்டு இருக்கு எல்லாருக்குமே. அதை வந்து நீங்க சரியா பண்ணீங்க அப்படின்னா செமையா இருக்கும் கேம் அப்படிங்கிறது தான். வேறொன்றும் இல்லை பராபரமே. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனாவுக்கு கண்டிப்பா இந்த முறை வெளியேற்றி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுல விஜய் டிவி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதனாலதான் கிட்டத்தட்ட ஒரு 1% வித்தியாசம் இருக்கு யாருக்கு, 2 ஆனந்திக்கும் சாச்சனாக்கும் அன்அபிஷியல் ஓட்டிங்ல. ஸோ இது வந்து இதுக்கு மேல வந்து சாச்சனாவோட ஓட்டு வந்து ஏறதுக்கு வாய்ப்பு இல்லை. 14,600 ஓட்டு இருக்காங்க, 17,400 ஓட்டு, கிட்டத்தட்ட 3000 ஓட்டு வித்தியாசங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னும் 24 hours, 24 hours 30 ஹவர்ஸ்னே வச்சுக்கோங்களேன். இந்த 30 ஹவர்ஸ்ல இது மாறிடுமான்னு கேட்டால் மாறாது. அப்போ சாச்சனா வெளியேறத்தான் வாய்ப்பு இருக்கு. சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா. டபுள் எவிக்ஷனா இருந்தா ஆனந்தியோ அல்ல சிவகுமாரோ சேர்த்து அனுப்புவாங்க. கண்டிப்பா சிவகுமார் தான் அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா வுட் பி சேவ்டு அப்படிங்கிற, sorry Sachana will be evicted அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனந்தி will be saved அப்படிங்கிற மாதிரி கூட கொண்டு போகலாம். ஸோ இதுதான் இந்த அடிப்படையில் தான் இதை பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு தெரிய வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கருத்துக்களாக பதிவிடுங்கள். நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசுவோம். Thank you Alan, bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.